அந்த காலத்தில் சூரியன்னா அப்பா அப்படின்னு வச்சுருக்காங்க, சந்திரன்னா அம்மா. அப்பாவோட உயிர் உருவாகாமல் அம்மாவோட கர்ப்பத்தில் ஒரு குழந்தை வெளியே வராது. அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருமா? ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருக்குதுன்னா சூரியன் என்ற நட்சத்திரம் தான் கரு நின்ற நட்சத்திரம். அந்த ராசிக்கு தான் நம்ம ஜாதகத்தில் 12 வீட்டில் 8ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த முடக்கு தோஷங்கிறது சூரியன் என்ற நட்சத்திரத்தை வச்சு கணக்கெடுத்து தான் அந்த காலத்தில் முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு சின்னதாக ஒரு நெஞ்சு வலிக்குதுங்கன்னா நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு ஒரு ஃபீல். பயப்படவே பயப்படாதீங்க. முடக்கு தோஷத்துக்கு ஜாதகத்தில் கரெக்டான கோயில் இருக்குது. அந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த மரண பயம் நீங்கிடும். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் 8ஆம் இடம் முடக்கு தோஷம் ஆயிட்டா அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் 8ஆம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் பாவம் முடங்கிட்டாலே ஆதி காலத்தில் இந்த முன்னோர்கள் இந்த 8ஆம் பாவம் முடக்கு தோஷம் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியணும் அல்லவா? ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஒரு அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை கரு உருவாகும் போதே கர்ம உருவாயிரு. பிறக்கும்போது எது உருவாகிறது இல்லை. நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் சூரியன்னா அப்பா அப்படின்னு வச்சுருக்காங்க, சந்திரன்னா அம்மா. அப்பாவோட உயிர் உருவாகாமல் அம்மாவோட கர்ப்பத்தில் ஒரு குழந்தை வெளியே வராது. அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருமா? இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு கரு உருவாகிறதுக்கு அப்பா அம்மா ரொம்ப காரணம். இந்த குழந்தை எப்படி வெளியில் வரும்? அப்போது ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருக்குதுன்னா சூரியன் என்ற நட்சத்திரம் தான் கரு நின்ற நட்சத்திரம். அந்த ராசிக்கு தான் நம்ம ஜாதகத்தில் 12 வீட்டில் 8ஆம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த முடக்கு தோஷங்கிறது சூரியன் என்ற நட்சத்திரத்தை வச்சு கணக்கெடுத்து தான் அந்த காலத்தில் முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த முடக்கு தான் 8ஆம் பாவம். இந்த 8ஆம் பாவத்துடைய பொருள் என்ன? ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஸ்தானம் அல்லவா? அவங்களுக்குள்ள ஒரு மரண பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு சின்னதாக ஒரு நெஞ்சு வலிக்குதுங்கன்னா நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு ஒரு ஃபீல். பயப்படவே பயப்படாதீங்க. முடக்கு தோஷத்துக்கு ஜாதகத்தில் கரெக்டான கோயில் இருக்குது. அந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த மரண பயம் நீங்கிடும். அப்போ அந்த ஜாதகத்தில் எல்லா யோகமே உங்கள் முன்னோர்களுடைய யோகம் அல்லவா? இந்த கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரணுமல்ல, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணுமல்ல.
அப்போது அந்த ஜாதகத்தில் நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் எது வராமல் இருக்கணும்னா அந்த 8ஆம் பாவ முடக்க தோசை சரி பண்ணணும். 8ஆம் பாவ மரண பயம் மட்டும் இல்லை, தாத்தாவோட உயில் எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த தாத்தாவோட உயில் வந்து 8ஆம் பாவம். 8ஆம் இடம் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ரகசியம். 8ஆம் இடம் என்பது பெண்ணுக்கு மாங்கலி ஸ்தானம். 8ஆம் இடம் என்பது நம்மளுடைய நீண்டகால ஆயுள் ஸ்தானம். இது இத்தனை ரொம்ப முக்கியம் அல்லவா? இதைத்தான் கொண்டு போய் அந்த காலத்தில் முன்னோர்கள் 8ஆம் இடத்தை வச்சுருக்காங்க. இது காலச்சக்கரத்துக்கு எடுத்து பாருங்க. காலச்சக்கரத்துக்கு மேசம்னா தலை, அங்கிருந்து நீங்கள் 8ஆம் பாவம் எடுத்தீங்கன்னா விருச்சிகம் வரும். விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரம் இருக்கும். அனுச நட்சத்திரம் தான் அந்த காலத்தில் சனியோட நட்சத்திரம். அந்த சனி தான் ஆயுள்காரகன்னு வச்சாங்க. அதனால தான் காலச்சக்கரத்துக்கு 8ல் கொண்டு போய் சனி வச்சாங்க. இது எல்லாமே அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்களா இல்லையா? அப்போ ஜாதகத்தில் வந்து அந்த முடக்கு தோஷம் கம்ப்ளீட்டாக அது நிவர்த்தி ஆயிருச்சுனாலே உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியும் பாருங்கள். அப்போ இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். இது கர்மா தானே. நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அல்லவா? அப்போ ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷம் கம்ப்ளீட்டாக அது நிவர்த்தி ஆகிட்டாலே உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் உருவாக்கிட்டா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நடக்குமல்ல. அந்த ஜாதகத்துக்கு கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. அந்த கர்மாவை நம்ம தீர்க்கலைன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியாது. அப்போது அந்த ஜாதகத்தில் 8ஆம் இடம் முடக்கு தோஷம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இது சரியாக உட்காந்துக்குமா? அப்போது இந்த முடக்கு தோஷம் சரி பண்ணுறதுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே கோயில் இருக்குதுங்க. இந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கோயில் இருக்குது. அந்த கோயிலை கண்டுபிடிச்சி அந்த விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சுன்னா அந்த ஜாதகருக்கு அசுர வளர்ச்சி வந்துருமா. அப்போ அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க பாருங்கள். உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அதில் வந்துடும். அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நம்ம எங்கேயோ போயிடுவோம். அப்போ இந்த முடக்குங்கிறது ஒரு மனிதனுக்கு இருக்குது அல்லவா? மரண பயம், ஆயுள் தோஷங்கள், மாங்கலிஸ்தானம், 8ஆம் இட உயில், ஆதி காலத்தில் எழுதி வச்ச சொத்து, எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருந்திருக்கல்ல. அப்போ இதை நீங்கள் சரி பண்ணால் மட்டும்தானே அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியும். அப்போ உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணும்னா அதை நம்ம சரி பண்ணித்தானே ஆகணும். அப்போ இதை சரி பண்ணியாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்போ இந்த முடக்கு தோஷத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் சரி பண்ணியே ஆகணும். இதை சரி பண்ணும்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். அப்போ நம்மளுடைய உழைப்பு, நேர்மை இத்தனை வீணாகாதல்ல. தானம் தர்மம் செய்த புண்ணியமெல்லாம் வீணாகாதல்ல. அதுக்கு 8ஆம் பாவம் முடக்கு தோஷத்தை சரி பண்ணணும். அந்த காலத்தில் அனுச நட்சத்திரத்தை தான் கொண்டுட்டு போய் 8ஆம் பாவத்தில் வச்சுருக்காங்க முன்னோர்கள் காலச்சக்கரத்துக்கு. அதான் அனுசம் வந்து விருச்சிக வீடு. அதனால தான் அனுசம் வந்து உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம்னு வச்சுக்கிறாங்க. உயிர் புதுப்பித்து கொடுக்குமா.
அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாரு. அப்போ இது எல்லாமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா தானே. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடலாம் பாருங்கள். அப்போ அந்த ஜாதகத்திலேருந்து நீங்கள் மீண்டு வந்துட முடியும் பாருங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷங்கிறது இதுதான் விஷயம். இந்த முடக்கு தோஷத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போயாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாமே சாதாரண விஷயமானு பாருங்கள். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலுக்கு வரணும், அடுத்த லெவலுக்கு வரணுன்னா இந்த முடக்கு கோயிலை கண்டுபிடிச்சி நீங்கள் போயிட்டு வாங்க. பாருங்கள், இந்த ஆதிகால பரிகார புத்தகம் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் ஒரு A4 size. இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வரக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகம், ஒரு A4 size, 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த புத்தகம் 2 நாளில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு கோயிலையும் விளக்கு போடணும்னு சொல்கிறாங்க. அந்த விளக்கு போடணும்னு சொன்னால் அதுக்குண்டான விருத்தம் என்ன அப்படின்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கேற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லா ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். அப்போது அந்த ஜாதகத்துக்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாவை தீர்க்கிறதுக்கும் சில கோயில்கள் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி உங்கள் கைக்கு கிடச்சிட்டா உங்களுக்கு அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இது இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வாமித்திர கோயிலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அந்த விஸ்வாமித்திர கோயில் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் பௌர்ணமிக்கு அங்கே பூஜைகளும் அன்னதானங்களும் நடக்குது. அந்த கோவிலுக்கு நம்ம இங்கிருந்து அழைச்சிட்டு போய் அவங்கள உட்கார வச்சு விஸ்வாமித்திரக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வச்சு கூட்டிகிட்டு வரோம். அதே போல் மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில், அந்த கோவில்லையும் வச்சு சாமி கும்பிட்டு அந்த பூஜை பண்ணி கொடுக்கும், அந்த ஆசீர்வாதம் வாங்குறோம். அங்கே தான் மோட்ச விளக்கு ஏற்றக்கூடிய இடம். நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்காம, தர்ப்பணம் கொடுக்காம, பிண்டம் கொடுக்காம முன்னோர்களை நம்ம அசால்ட்டாக விட்டிருந்தாலும் கூட அந்த ஆத்மா சாந்திக்காக இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் தான் அந்த மோட்ச தெய்வ விளக்கேற்றுறாங்க. அந்த கோயிலுக்கும் பௌர்ணமி அன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9361388202 இந்த நம்பர் ஒன்று, 9444951573 இந்த நம்பர் ஒன்று, 2 9655715555 இந்த 3 நம்பருமே ஆஃபீஸ் நம்பர் தான். இதுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விஸ்வாமித்திர கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பஸ் வசதியோட அதுக்கு என்ன வழிமுறைன்னு சொல்கிறோம். இன்மை நன்மை தருவார் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஜோதிடம் புத்தகம் வேணுங்கிறவங்களுக்கு ஆன்லைன்லேயே 2 நாளில் கிடச்சிரும். இது இல்லாமல் ஜோதிடம் பார்க்குறதுக்கு முன்பதிவு செய்கிறதுக்கு இந்த நம்பர் தான். இது எல்லாமே பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்துக்கு வரணும். இதை நிச்சயமாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.